Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் இவோவில் five seven five D I model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து நாமக்கல் ஆர்டிஓங்க. டிராக்டருடைய நம்பர் டிஎன் இருபத்தி எட்டு பிஇ சைபர் நாலு அறுபத்தி ஆறு இதுதான் வண்டியோடைய நம்பருங்க. வண்டியில் power steering, oil brake, single clutch option வந்து வருங்க. மஹேந்திராவில் யுவோவில் five seven five D I model வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பேப்பர் வந்து கரண்ட்டில் இல்லைங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்ல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.